கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்றைய தலைப்பு பார்த்திங்கன்னா உன்னதமானவர். நம்மளுடைய ஆண்டவர் உன்னதமானவராக இருக்கிறார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்று. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். உன்னதமானவர், அவர் எப்படிப்பட்டவராக இருக்கார்? உன்னதத்தில் இருக்கிற தேவன். வானம் அவரது சிங்காசனம், பூமி அவருடைய பாதப்படி. அதனால் உன்னதத்தில் அவர் வாசம் செய்கிறார். அதை விட அவரோட உன்னதமானவரின் மறைவில், அவரோட மறைவில் நம்ம இருக்கிற நாம் எப்படிப்பட்டவங்களாம் சர்வ வல்லவரில் விசுவாசத்தோட நம்பிக்கையோட நிழலில் தங்குவான்னு சொல்லியிருக்குது. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவருடைய நிழல் எப்படி இருக்குங்க? சந்தோஷமாக இருக்கும், அமைதியாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும் அவருடைய நிழலில் இருக்கும்போது. ஒரு வெயில் இருக்கும்போது பாருங்கள், ஒரு நிழல் கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்? நிழலை தேடி போவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஒரு மரத்தில் அடியில் போய் நிழலில் நின்னா அது கூட கொஞ்சம் நேரம் கழித்து என்ன வருங்க? வெயில் வந்துடும். ஆனால் ஆண்டோடைய நிழலில் இருக்கும்போது நம்முடைய சமாதானம், சந்தோஷம், நிறைவான மகிழ்ச்சியில் நம்ம இருப்போம். கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. இங்கே அடுத்தது பார்த்திங்கன்னா சங்கீதம் தொண்ணூத்தொன்று ரெண்டில் பாருங்கள். நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அப்போ அவரை நோக்கி தான் நம்ம சொல்ல முடியும். என்ன சொல்கிறோம்? அவர் தான் நமக்கு எல்லாமே, சரிங்களா? அதனால தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். இங்கே நம்பிக்கையோட விசுவாசத்தோட இந்த வார்த்தை சொல்லப்பட்டு இருக்கிறது. நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம். அவர் தான் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அவர் அடைக்கலமாக இருக்கிறார். நம்ம எவ்வளோ பெரிய காரியத்தில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் தேவன் என்ன பண்ணாருங்க? நமக்கு அடைக்கலமாக பாதுகாப்பு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர். என் கோட்டை, சரிங்களா? அவர் கோட்டை மதிலாக நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். என் தேவன், அவர் நம் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். நான் நம்பி இருக்கிறவர் என்று எப்படி சொல்லுவேன்? விசுவாசத்தோடு சொல்லுவேன். நம்பிக்கையோட நான் அவரை நம்பி இருக்கிறேன். என் தேவனை நான் நம்பி இருக்கிறேன். நான் ஒரு நாளும் கலங்க மாட்டேன். ஒரு நாளும் நான் என்ன பண்ண மாட்டேன்? திகைக்க மாட்டேன். என் தேவன் என் கூட இருக்கிறார் என்று, என் தேவன் நான் நம்பி இருக்கிறவர் என்று நான் சொல்லுவேன்னு சொல்லி இங்கே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை நம்பி இருக்கும்போது நம்மளுடைய காரியங்கள் எப்படி இருக்குங்க? நம்ம நிம்மதியாக இருப்போம், ஆசீர்வாதமாக இருப்போம் இல்லைங்களா? அதனால தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று மூன்று பாருங்கள். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் பாருங்க, எல்லா விதமான நோய், வேடனுடைய கண்ணிக்கு, குருவி வேடன் கண்ணுக்கு தப்புவது போல இல்லைங்களா? அவன் அந்த வலையை போடும்போது அவன் வேடன் வந்து மானை வேட்டையாட வரும்போது மானை என்ன பண்ண முடியும்? ஓடும் இல்லைங்களா? ஓடி தப்புவது போல. இங்கே அவர் சொல்கிறாரு மூன்றாம் வசனம், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும். வேடன் இல்லைங்களா, மறைந்திருந்து தாக்குகிறவன் தான் வேடன். அவனுடைய கண்ணிக்கும் மனுஷனாகிய மனுஷரும் வேடனை போல் மறைந்திருந்து தாக்குகிறாங்க. சாத்தான் என்ன பண்ணுறாங்க? அவனும் மறைந்திருந்து அவன் தாக்குகிறான். அதனால தான் சொல்கிறாரு, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். பாழாக்கும் கொள்ளை நோய் எவ்வளோ நோய் இருக்குதுங்க, அந்த நோயிலிருந்து கூட தேவன் நம்மை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அதுவும் சாதாரண நோயில் பாழாக்கும், மனிதனையே அழிக்கக்கூடிய நோய் தான் அந்த நோய். அதனால தான் பாழாக்கும் கொள்ளை நோய், சரிங்களா? பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார்னு சொல்லி வசனம் சொல்லியிருக்கு. அப்போ நம்ம விசுவாசத்தோடு ஆண்டவர் நோக்கி நம்ம பார்த்து ஜெபிக்கும்போது நம்ம இந்த காரியங்களெல்லாம் வந்து நம்ம விடுதலை அடைவோம். அப்போ இந்த நோயிலிருந்து கூட என்ன பண்ணுறாருங்க? பாழாக்கும், சரிங்களா? நம்மளை அழிக்கக்கூடிய அந்த பாழாக்கும் கொள்ளை நோயிலிருந்து கூட தேவன் தப்புவிப்பார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று நான்கு, அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். எங் எதில் மூடுவாருங்க? பறவை என்ன கோழி பாருங்க, தன் சிறகுகளாலே கோழி குஞ்சுகளை மூடி பாதுகாப்பாக வச்சுருக்கோம். அதே மாதிரி நம்ம தேவன் கூட என்ன பண்ணுறாரா, நம்ம நம்மளை நம்ம அவருடைய பிள்ளைகளாகிய நம்ம என்ன பண்ணுறாராம், அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே, சரிங்களா, அவருடைய சட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய் அப்படின்னு சொல்லி இங்கே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சட்டையின் கீழே அடைக்கலம் புகும்போது எப்படி இருக்குங்க? நமக்கு அதிக அதிகமான பாதுகாப்பு இருக்கு இல்லைங்களா? எந்த பிசாசும் எந்த கிரியிலும் என்ன பண்ண முடியாது, நம்மளை தொட முடியாது. அவர் ரத்தத்தினாலே நம்ம கழுவுப்பட்ட ஜனமாக இருக்கனால என்ன பண்ண முடியாது, ஒன்றும் தொட முடியாதுன்னா அவர் சட்டையின் கீழே, சரிங்களா, அவரோட பாதத்துக்கு நம்ம வரும்போது, அவருடைய அடைக்கலத்துக்கு நாடி வரும்போது நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருப்போம்? பாதுகாப்பு உள்ளவர்களாக இருப்போம். தேவன் நம்மை பாதுகாக்குகிறார் தேவனாக இருக்கிறார். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகவும். அவருடைய சத்தியம், சரிங்களா, இந்த வேதம் இருக்கு இல்லைங்களா, அவருடைய சத்தியம், அவர் உண்மையுள்ளவராக இருக்கார். அது மாத்திரம் அவர் சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகவும். நம்ம வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வசனமும் நமக்கு எப்படி இருக்குங்களா, சத்தியம், அது மாத்திரம் இல்லை பரிசையும், சரிங்களா, கேடகமாகும். ஒரு யுத்தத்துக்கு போகும்போது கேடகத்தை வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதே போல் இந்த வசனம் எப்படி இருக்குங்களா, நமக்கு பாதுகாப்பு தருகிற வசனமாக இருக்குது, ஜீவனுள்ள வசனமாக இருக்குது, உயிர் உள்ள வசனமாக இருக்குது. அதனால தான் இங்கே சொல்கிறாரு அவருடைய சத்தியம். இதே போல் தான் இங்கே என்ன சொல்கிறாரு, அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகம் ஆகும்னு சொல்கிறாரு. சங்கீதம் தொண்ணூத்தொன்று ஐந்து பாருங்க, இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் சொல்கிறார். அப்போ இரவில் உண்டாகும் பயங்கரம் என்னன்னு சொல்லலாம் சொல்லுங்கள். இரவில் உண்டாகும் சத்துருவின் போராட்டம், பிசாசின் போராட்டம், பில்லி சூனியம், ஏவல், எந்த மாதிரி செய்வேன்னா எல்லா கட்டுகளோட போராட்டம் இரவில் உண்டாகும். அதெல்லாம் என்ன பண்ணுங்களா, இரவில் வந்து மனிதனை தொட்டு சங்காரம் பண்ணுறதுக்கு வரும். ஆனாலும் ஆண்டவருடைய பாதத்தில் நம்ம இருக்கும்போது நமக்கு மிகுந்த பாதுகாப்பாக இருப்பார். அது மாத்திரம் அவரை நம்பி அவரை நோக்கி கூப்பிடும்போது நம்மளோட வீட்டை சுற்றி வேலி அடித்து தேவன் பாதுகாத்து கொள்கிறவராக இருக்கிறார். அதனால தான் இங்கே அஞ்சாம் வசனம் சொல்லுது, இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும். பகலில் பறக்குங்களா அம்பு? பகலில் எந்த அம்பு பறக்கும்? மனிதனோட கண், மனிதனுடைய அம்பு. சரிங்களா? எல்லா மனிதரும் ரொம்ப நல்லவர்கள் கிடையாது. எல்லா மனிதரும் பொறாமை நிறைந்தவர்களாக இருக்காங்க. அதனால இந்த பகலில் பறக்கும் அம்புக்கும் சொல்கிறார். அப்போ அம்பு வந்து எப்படி வருதுன்னு நமக்கே தெரியாது இல்லைங்களா? அந்த அம்புக்கு கூட தேவன் என்ன பண்ணுறாராம், பாதுகாத்து கொள்கிறான்னு சொல்லி இங்கே வசனம் சொல்லுது. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஆறு பாருங்க, இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாத இருப்பா. இங்கே ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, பயப்படாதேன்னு சொல்கிறாரு. இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும். அப்போ இருளில் நடமாடும் கொள்ளை நோய்னா பிசாசோட கிரியை தான். சரிங்களா? எத்தனையோ பேர் இருள் இரவில் ஹார்ட் அட்டாக்கு, சில வியாதிகள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது மாத்திரம் இல்லை, இருளில் நடமாடும் கொள்ளை நோய், அந்த நோய் வரும்போது என்ன பண்ண முடியாதுங்க, நம்மளால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் தேவன் அந்த நடமாடும் அப்படிப்பட்ட ஒரு கொள்ளை நோய், மனுஷனை அழிக்கக்கூடிய நோயாக இருந்தால் கூட தேவன் என்ன பண்ணாருங்களா, பாதுகாக்கிறவராக இருக்கார். அது மாத்திரம் இல்லை, மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாது இருப்பாய். மத்தியானத்தில் கூட அசுத்த ஆவிகளோட கிரியை இருக்குது. அதனால தான் அந்த மத்தியானத்தில் பாழாக்கும், சரிங்களா, பாழாக்கும், நம்மளுடைய வாழ்க்கையை பாழாக்கக்கூடிய அந்த சங்காரம், சங்காரத்துக்கு என்ன பண்ணக்கூடாதுங்களா, பயப்படாதிருப்பாயின்னு சொல்லி வசனம் சொல்லுது. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஏழு பாருங்க, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தால் அது என்ன ஆகுதுல, நம்மை அணுகாதுன்னு சொல்கிறார். அப்போ பாருங்க, அவர் என்ன எப்படி சொல்கிறாரு, அவர் தானே நம்மளை பாதுகாத்து கொள்கிறார். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் நிற்கட்டும், ஏன் உன் பக்கத்தில் ஆயிரம் பேர் நிற்கட்டும், உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் கூட நிற்கட்டும், ஆனால் என்ன ஆகாது, உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது, உங்களை ஒன்றுமே அல் அணுகாது அப்படின்னு சொல்கிறாரு. அது விழுந்தாலும் என்ன ஆகாது, உன்னை ஒன்றும் சேதப்படுத்தாது, உன்னை அது தொட முடியாது, உன்னை அணுகாது, ஏன்னா நான் உங்களோட இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இங்கே அது மாத்திரம் இல்லை, எட்டாம் வசனம் பாருங்க, உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கிற்கு வரும் பலனை காண்பாய். அப்போ நம்ம கண்கள்னால இந்த காரியங்களையெல்லாம் பார்க்க பார்ப்போம் இல்லைங்களா? நம்ம ஆண்டவரை நம்பி இருக்கும்போது நமக்கு விரோதமாக எழும்பி செய்கிறவர்களை தேவன் என்ன பண்ணுறாருங்க, சிதறடிக்க வல்லவராக இருக்கிறார். அதனால தான் இந்த இடத்துல என்ன சொல்கிறாரு, எட்டாம் வசனம் பாருங்க, உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்குக்கு வரும் பலனை காண்பாய்ன்னு சொல்கிறார். அப்போ துன்மார்க்கு என்ன பலன் வரும்? கொடுமைக்காரனுக்கு எ- என்ன வருங்க? ஆண்டவருக்கு அவருடைய அழிவு தான் வரும். சரிங்களா? தேவன் அவர்கள்ட்டருந்து என்ன பண்ணுவாருங்க? அவர்களுடைய காரியங்களை குறித்த அவங்க கிரியைக்கு தக்க பலனை தேவன் தருவார் இல்லைங்களா? அதனால தான் இங்கே சொல்றார், உன் உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து, எதை பார்த்து? துன்மார்க்குக்கு வரும் பலனை காண்பாயின்னு சொல்றார். துன்மார்க்கமாக ஜீவிக்கிறாங்க இல்லைங்களா? துன்மார்க்கமாக அடுத்தவங்களை அழிக்க நினைக்கிறாங்க இல்லைங்களா? அவங்களோட காரியம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஆண்டவர் நின்று யுத்தம் செய்வார். ஆண்டவர் நின்று அவளை அழிக்க பிரயாசப்படுவார். சரிங்களா? நம்ம வந்து எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தேவன் நம்ம கூட இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக நமக்கு துணையாக இருக்கிறார். நான் உன் கூட இருந்து நான் செய்ய போகிற காரியம் பெருசாக இருக்கும், பெரியதாக இருக்கும்னு சொல்கிறார். நான் உனக்கு ஆலோசனை சொல்லி உன் கரம் பிடித்து நடத்துவேன்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட தேவன் நம் தேவனாக இருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட தேவனாக இருக்கிறார்? உன்னதமானத்தில் மாணவரின் மறைவில் நம்ம இருக்கும்போது நம்மளுடைய காரியம் எப்படி இருக்குங்க? ஆசீர்வாதம் இருக்கும். அவருடைய பாதத்தில் அவருடைய பிள்ளைகளாக நம்ம இருக்கும்போது நம்மளுடைய ஆசீர்வாதம் பெருசாக இருக்கும். நம்ம எப்பவும் பயப்படாதபடிக்கு நம்ம அவருடைய பிள்ளைகளாக இருந்து ஸ்தோத்தரித்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்தி தினமும் வேதத்தை வாசித்து அவருடைய பிள்ளைகளாக, அவரோடு அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக, அவருக்கு வந்து உண்மையுள்ள பிள்ளைகளாக நம்ம இருக்கும்போது நம் தேவன் நம்ம கூட இருப்பார். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்னு சொல்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் நம்ம கூட இருக்கிறார். ஜெபிக்கலாங்களா? மகா இரக்கம் கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்கா சோத்திரப்பா. இந்த நாளை கூட காண செய்தரை கொடா கொடி நன்றி ஆண்டவரே. அற்புதம் செய்கிறவரே, அதிசயம் செய்கிறவரே, ஆலோசனை கர்த்தாவே, கொடாகுடி நன்றி சுவாமி. ஆண்டவரே, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிற சர்வ வல்லவர் நிழலில் தங்குவான்ற வசனத்தின்படி ஆண்டவரே எங்களோடு கூட நீர் இருக்கிறதுக்காக கொடாகுடி நன்றி, நன்றி, நன்றி அப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, எவ்வளோ சூழ்நிலை, எவ்வளோ வியாதி, என்ன பிரச்சனை வந்தாலும் நீர் எங்களை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறீர் அப்பா. நாங்கள் உம்மை விசுவாசத்தோடு நோக்கி பார்க்குறப்பா. எங்களை ஒவ்வொருவரையும் உமது பாதத்தில் அர்ப்பணிக்கிறப்பா. எல்லாரையும் நீங்கள் பொறுப்பெடுத்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க. அவங்க தேவைகளெல்லாம் சந்திங்க அப்பா. யாரெல்லாம் ஆண்டவர் எந்த சத்ருவின் போராட்டத்தில் இருக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த சத்ருவை முறியடிக்கிறேன் ஆண்டவர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவன் சத்ரு ஓடட்டும் ஆண்டவர். இயேசுவின் கிறிஸ்துவின் நாமத்தினால துரத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அதை எதிர்த்து நிற்கிறேன் ஆண்டவரே. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தால் அது உன்னை அணுகாதுன்னு சொல்லி எங்களை ஆட்சி தேய்ச்சி ஆண்டவரே எங்களை சந்தோஷப்படுத்துகிறீரே. உன் கொடா கொடி நன்றி அப்பா. நீர் எங்களோடு இருக்கிற தயவுக்காகவும் கிருபைக்காகவும் கொடா கொடி நன்றி, நன்றி, நன்றி. ஆசீர்வதிங்க, முற்றிலும் பொறுப்பெடுத்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all.